Sadhguru நமஸ்காரம். வெளியில் எதிர்பார்ப்பு இல்லாமல் பழக முடிகிறது. ஆனால் வீட்டினுள் எதிர்பார்ப்பு வருகிறதே. அது நாம் நினைத்ததை போன்று நடக்காமல் போனால் ஏமாற்றமும் தொடர்ந்து கோபமும் வருகிறதே. என்ன செய்ய?
வெளியே கோவப்பட்டால் வேறு மாதிரி நடக்கும் வாழ்க்கை. வீட்டில் கோவப்பட்டால் கொஞ்சம் சேஃப் அட்மாஸ்ஃபியரில் இருக்கிறீங்க நினைக்கிறீங்க. அப்படி நினைக்க வேண்டாம். ரொம்ப நாள் சேஃபாக இருக்காது. அது கூட ரொம்ப போ கோவப்பட்டே இருந்தால் அது சேஃபாக இருக்காது. கொஞ்ச நாள் சேஃபாக இருக்கும், அதுக்கப்புறம் அது கூட சேஃப்டி கிடையாது. இது நமக்கு இன்னொருத்தர் நாம் நினச்ச மாதிரி இருக்கணும்னு நமக்கு ஆசை. நமக்கு எதுக்கு இன்னொருத்தர் நாம் நினச்ச மாதிரி இருக்கணும்னு ஆசைன்னா, நம்ம மனத்தில் எங்கேயோ இந்த ஒரு அடிப்படையான தப்பான ஒரு கருத்து இருக்குது. என்னதுன்னா என்னென்னா இன்னொருத்தர் இருக்குது நம்ம நன்மைக்காக நமக்கு ஒரு தப்பான ஒரு கருத்து இருக்குது. நாம் இன்னொருத்தர் நன்மைக்காக இருந்தால் நமக்கு அந்த எதிர்பார்ப்பு வராது. இன்னொருத்தர் நம்ம நன்மைக்காக இருக்கிறாங்க நமக்கு ஒரு தப்பான கருத்து இருந்தால் நமக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு எப்பப்போ நமக்கு ஆகலே நாம் நினச்சிக்கிறோமோ கற்பனை பண்ணிக்கிறோமோ அப்போ எல்லாமே நமக்கு ஏறுது உள்ளே. அதனால் நீங்கள் கொஞ்சம் அடிப்படை கொஞ்சம் மாற்றினீங்கன்னா உங்கள் நன்மைக்கு இன்னொருத்தர் இருக்கிறாங்கன்னு நினைக்காம அவருடைய நன்மைக்கு நான் இருக்கிறேன்னு நினச்சிங்கன்னா அப்போது அவர் எப்படி இருந்தாலும் சரி, அவர் சந்தோஷமாக இருந்தால் போதும் நமக்கு. அவர் நல்லபடியாக இருந்தால் நமக்கு போதும்னு உணர்வு வந்துருச்சுன்னா நடக்கும். ஆனால் ஒரு குடும்பம்னா ஏதோ ஒரு சில கட்டுப்பாடு கட்டுப்பாடு I'm sorry, there are certain parameters,
வரைமுறைகள் வரைமுறைகள்.
வரைமுறை, சில வரைமுறை உருவாக்கியிருக்கிறோம். அந்த வரைமுறைக்குள்ளே இருந்தால் தான் அது குடும்பமாக இருக்கும். அந்த வரைமுறை ஒடிச்சு போகணும்னு யாருக்கானாலும் ஆர்வம் வந்துருச்சுன்னா அப்படின்னா நமக்கு குடும்பத்தில் இருக்க வேண்டாம் தான் நமக்கு உணர்வு வந்துருச்சு. குடும்பன்றது ஒரு தன்மை நமக்கு இருக்கணும்னா சில வரைமுறை இருக்குது. அந்த வரைமுறை ஒடிச்சிட்டு குடும்பம் உருவாக்கலான்னா அப்படி குடும்பம் நடக்காது.
அதனால உங்கள் எதிர்பார்ப்புன்றது அந்த வரைமுறைக்குள்ளே மட்டும் இருந்தால் அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வரைமுறை தாண்டி யாரோ ஒருத்தர் போயிருந்தா கட்டாயமாக அதுக்கு ஏதோ ஒன்று செய்ய தேவை இருக்குது. நீங்கள் கோவப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அந்த வரைமுறைக்குள்ளே இல்லை அவர் கொண்டு வரணும், இல்லைன்னா குடும்பன்றது இருக்காது. அப்படி தான் நடக்கும். அந்த வரைமுறைக்குள்ளே அவர் இருந்தாலே அதுக்கு மேலே உங்களுக்கு எதிர்பார்ப்பு எதுக்கு வருதுன்னா, அவர் இருக்கிறதே என்னுடைய நன்மைக்காக உங்களுக்கு மனத்தில் ஏதோ ஒரு முடிவு இருக்குது. அப்படி பண்ணிக்க வேண்டாம். நான் இருக்கிறது அவர் நன்மைக்காக நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அப்போது குடும்பம் நல்லா நடக்கும். அவர் என் நன்மைக்காக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா போர் நடக்கும்.